Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Chinna Marumagal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தமிழுக்கு வந்து சமையல் பூரணி அவங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, தாமரை அவங்களோட அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவங்க சமையல் கிளாஸ் நடக்குதா, இதை வந்து கொஞ்சம் இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த cookerல இருக்கிற அந்த விசிலோட இதை வந்து லூஸ் பண்ணி விட்றாங்க போல். அதாவது விசில் வந்தப்போ கரெக்டாக cookerே வந்து வெளியே பறக்கிற மாதிரி. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கரெக்டாக சேதுபதி அவங்க தமிழ் இருக்கிறத பார்த்துட்டு இங்கே வா அப்படிங்கிற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காரு. அந்த டைமில் கரெக்டாக அந்த cookerகிட்ட இருந்து தூரமாக வந்துடுறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த cooker whistle பறக்கிறப்ப டப்புன்னு அந்த மேல் மூடி கலந்து எகிரி குதிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு சாக்காயிட்டு மயக்கம் போட்டு விழுகிறாங்க தமிழ். சேதுபதி பதறி அடிச்சுட்டு ஓடி போயிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு காரணம் தாமரை அவங்களோட அம்மா ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு தெரியுமா இல்லை தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.